உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது 12 மாதங்களான சந்தன மயிலை கிடேரிங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா 12 மாதங்கள் ஆகிறதுங்க. நிறம் வந்து சந்தன மயிலைங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச்சிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் பிடிக்கலாங்க. நல்ல சாதுவான குணம்தான். எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. நல்ல கை கால் சுத்தமான நல்ல உடலமைப்போட நல்ல தரத்தில் இருக்குங்க. ஒரு உம்பளச்சேரி இனத்தில் சந்தன பிள்ளைங்கிற ஒரு நிறம் வந்து ரொம்ப அரிதாக இருக்குங்க. இப்போதைய பதிவில் நம்மளுடைய பதிவிலே பார்த்திங்கன்னா சந்தன மயிலையில் பசு தாங்க போட்டிருக்கோம். இப்போ தான் முதல் முறையாக சந்தன மயிலை கிடேரி போடுறோங்க. இந்த சந்தன மயிலை கிடேரிங்கிறது வந்து ரொம்ப ரேருங்க. உம்பளச்சேரிங்கிற ஒரு இனத்தில் வந்து இந்த நிறங்கிறது வந்து ரொம்ப ரேராக இருக்குங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா நல்ல பழைய வர்க்கங்க. ஒரு நல்ல உயரம் மற்றும் நல்ல நீளம் கிடைக்குங்க இந்த வளர்ந்துச்சுன்னா அந்த கிடேரி. இந்த கிடேரி இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.